அனைவருக்கும் வணக்கம். நான் சுவிகரன் நிஷாந்தன், யாழ் மாநகர சபையின் உறுப்பினர் மற்றும் தமிழ் தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர். இன்றைய தினம் இந்த ஊடகங்களை சந்திக்க வேண்டிய தேவை ஏற்பட்டதற்குரிய காரணம், இந்த நாட்டினுடைய அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஜேவிபி கட்சியினர் வடகிழக்கில், குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்கள், தமக்கு கிடைக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் நிறைவேற்ற நிறைவேற்றியிருக்கும் இந்த பிரஜா சக்தி என்ற கூடிய திட்டம் தொடர்பாகத்தான் நான் கதைக்க இருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், இந்த பிரஜா சக்தி என்று சொல்லி ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம் என்று சொல்லி ஒரு திட்டத்தை ஜேவிபி அமைப்பினர் வந்து ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த ஜேவிபியினர் இந்த பிரஜா சக்தி என்னும் விடயத்தில் தங்களது கட்சியினுடைய அடிப்படை விசுவாசிகளை, அதாவது கட்சி தொண்டர்களை அல்லது கட்சி உறுப்பினர்களை நேரடியாகவே ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்தினுடைய வட்டாரங்களிலும் அவர்கள் இறக்கியிருக்கின்றார்கள். அவர்களுடைய வேலை இந்த வறுமை ஒழிப்பு என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த பிரஜாசக்தி என்னும் திட்டத்தை நான் அல்லது எனது கட்சி சார்ந்து நான் வன்மையாக கடுமையாக எதிர்க்கின்றேன். இதை வன்மையாக கண்டனத்தை தெரிவு செய்கின்ற இந்த அரசாங்கத்திற்கு, அதாவது இந்த அனுரகுமார திசாநாயக அவர்களுக்கும் அவருடைய அரசாங்கத்துக்கும் நான் ஒரு எச்சரிக்கை, பகிரங்கமான எச்சரிக்கையை விடுகின்றேன். வடகிழக்கு என்பது தமிழர்களுடைய தாயகம். இந்த தாயக பரப்பிலே வந்து தமிழர்கள்தான் ஆள வேண்டும் என்பது எங்கள் நிலைப்பாடாக இருக்கின்றது. நாங்கள் இதற்காகவே எங்களுடைய சுய நிர்ணய உரிமைக்காக நாங்கள் இன்றைக்கு எழுபத்தைந்து வருடங்களுக்கு மேலாகவும் நாங்கள் ஆயுத ரீதியாகவும் அகிம்சை ரீதியாகவும் போராடி கொண்டு வருகின்றோம். இந்த விடயத்திலே இன்று ஆட்சி பொறுப்பை, நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கும் ஜேவிபி கட்சியினர் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்களும் ஒரு ஆயுத போராட்டத்தின் ஊடாக இன்றைக்கு இந்த அரசியலுக்கு வந்திருக்கின்றார்கள், ஆட்சியையும் கைப்பற்றி இருக்கின்றார்கள். ஆகவே ஜேவிபியினர் தென்னிலங்கையில் விடும் சேட்டைகளை வடகிழக்கில் விடக்கூடாது என்பதே எமது நிலைப்பாடு. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த பிரஜாசக்தி என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு ஜேவிபியினுடைய கட்சியை வளர்ப்பதற்கான திட்டமே ஒழிய அது மக்களுக்கான திட்டம் கிடையாது. அதாவது அந்த பிரஜாசக்தி ஒரு என்ற என்ன அடையாளம் என்று சொன்னால், எங்களுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் அழுத்தம் திருத்தமாக கூறுகின்றேன். இந்த பிரஜாசக்தி என்பது எவ்வாறு எனில், தங்களுடைய கட்சியை, அதாவது ஜேவிபி, அதாவது தமிழர்களுக்கு எதிரான அடிப்படையிலே சிங்கள இனவாத கட்சியான ஜேவிபி தங்களுடைய எதிர்கால அரசியலை முன்னகர்த்தி, அதாவது இனி வருங்காலங்களில் வடகிழக்கு மாகாண சபைகள் அமைய இருக்கின்றது. மாகாண சபை தேர்தல் ஒருவரில் நடந்தால் அந்த மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்தும் அதற்கு பின் தங்களுடைய கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு தேவை என்பதற்காகவும் இந்த பிரஜாசக்தி என்பதை வடகிழக்கிலே வந்து இவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தினார். வடகிழக்கிலே அவர்கள் தீவிரமாக செயற்பட்டுக்கொண்டு இன்றைக்கு பிரஜாசக்தியினுடைய உறுப்பினர்களை ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களுடைய வட்டாரங்களில் நியமித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வட்டாரங்களிலுமே இன்று ஒவ்வொரு கட்சி சார்ந்த, அதாவது உதாரணமாக தமிழ் தேசியத்துக்கான கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் ஊடாகவே எங்களுடைய வேலை திட்டங்களை வந்து அந்தந்த உள்ளூராட்சி மன்ற மன்றங்கள் அந்த வட்டாரத்தினுடைய மக்களுடைய அதிக செல்வாக்கினூடாக வென்று வந்த அந்த உறுப்பினரூடாகவே உள்ளூராட்சி மன்றங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. இதை தாண்டி இந்த அரசாங்கம் அரசாங்கம் என்பது வந்து ஆட்சியாளர்கள் மாறலாம், ஆனால் அரசாங்கம் மாறப்போவதில்லை என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு அரசாங்கங்களும் வந்தாலும் அந்த தங்களுடைய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை அந்தந்த பகுதி தங்களுடைய பிரதேசங்களில் உள்ள அந்த டிஎஸ் பிரிவு பிரதேச செயலாளர்களுக்கு ஊடாகவே அந்த கிராம சேவையாளர் ஊடாகவே அந்த மக்களுக்கு அந்த திட்டங்கள் வழங்கப்படுவது வழமை. இதுதான் அந்த நடைமுறை சட்டம். ஆகவே இந்த ஜேவிபியினர் தனக்கு ஏதாவது இந்த அரசாங்கம் என்பது அந்த அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலை எப்பயுமே மாற்ற முடியாது. ஆனால் இன்று அனுரவையும் தாண்டி அந்த கட்சி, அவர் குறிப்பாக சொல்லப்போனால் ஜேவிபி கட்சியினுடைய டில்வின் சில்வா அவர்கள் அவருடைய நிகழ்ச்சி நிரலிலே இந்த நிகழ்ச்சி நிரலிலே இந்த பிரஜாசக்தி என்பது உருவாகி இருக்கின்றது என்பதுதான் வெளிப்படையான உண்மைத்தன்மை. இதை பல பேர் சொல்ல தயங்கினாலும் அரசியல்வாதிகள் சொல்ல தயங்கினாலும் உண்மையான விஷயம் என்பிபி என்பதை தாண்டி ஜேவிபி என்பது இன்று மையம் கொண்டுள்ளது வடகிழக்கிலே. ஜேவிபி தனது கட்டமைப்பை வந்து விரிவுபடுத்துகின்றது. அந்த கட்டை கட்டமைப்பின் ஊடாகத்தான் இந்த பிரஜாசக்தி உருவாகி இருக்கின்றது. இந்த பிரஜாசக்தி தங்க நாட்டினுடைய அரசையும் தாண்டி இன்றைக்கு ஒரு படி மேலே வந்திருக்கின்றது. அதாவது ஒரு அபிவிருத்தி திட்டத்தை நாங்கள் ஒரு கிராமத்திலோ அல்லது ஒரு நகரத்திலோ செய்ய போறோம் என்றால் அந்த பிரதேசத்திலே ஒரு கட்சி ஆட்சி அமைச்சிருக்கின்றது. அந்த கட்சியினுடைய வேட்பாளர்களாக இறங்கி அவர்களை மக்கள் அவ அமோகமாக வின் பண்ண வச்சிருக்காங்க தமிழ் தேசியத்துக்கான வேட்பாளர்கள், வெற்றி வாய்ப்பாளர்களாக. ஆகவே அந்த உறுப்பினர்கள் அந்த வட்டாரத்தினுடைய சகல பிரச்சனைகளையும், அதாவது தனிப்பட்ட பிரச்சனை முதல் பொதுவான பிரச்சனை வரை அவர்கள் கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள் அந்த வட்டாரத்திலே. அதையும் தாண்டி மத்திய அரசாங்கம் என்பது ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டம் அந்த இயந்திரத்தின் ஊடாகவே வந்து, அதாவது ஒரு பிரதேச செயலாளர் உங்களுக்கு கீழாகவே கிராம சேவையாளர்கள் என்று இருக்கின்றார்கள். அந்த கிராம சேவையாளர்கள் தான் இவ்வளவு காலம் வந்து தெளிவாகவே அவர்கள் அந்த பிரதேசத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன தேவை, அவர்களின் வீடு இல்லையா, காணி இல்லை இல்லையா, அவர்கள் உணவு தேவை இல்லையா, அவர்கள் வறுமைப்பட்ட குடும்பத்துக்கு இருக்கின்றார்களா, அவர்கள் வாழ்வாதாரத்தில் மிகவும் மோசமாக பின்தங்கப்பட்டிருக்கின்றார்களா என்று நிதானமாக சிந்தித்து அவர்கள் அந்த அறிக்கை இருக்கு. அந்த அடிப்படையிலே அரசாங்கம் கொடுக்கின்ற உதவிகளை அந்த ஜிஎஸ் கிராம சேவர்கள் செய்து கொண்டு வருகின்றார்கள். இதுதான் இந்த இன்று இந்த பிரஜாசக்தி என்பதன் மூலம் இந்த கிராம நான் சொல்கின்ற அரச கட்டமைப்பை தாண்டி ஜேவிபி கட்சி, அதாவது ஜேவிபி என்ற ஒரு கட்சி அல்ல, அது ஒரு அமைப்பு. ஆனால் இருந்தாலும் என்பிபி என்ற ஊடாக அந்த ஜேவிபி அமைப்பினர் வந்து பிரஜாசக்தியினூடாக தங்களுடைய அமைப்பினுடைய உறுப்பினர்களை வந்து நியமித்திருக்கின்றார்கள் இந்த வடகிழக்கு உள்ளூராட்சி மன்றங்களுடைய. இதனுடைய பாதிப்பு எங்கே வரும் உங்களுக்கு தெரியும். தமிழீழ விடுதலை புலிகள் வந்து இருந்த காலத்திலே சுனாமி சுனாமி அலை ஏற்பட்ட போது வடகிழக்கிலே வந்து சுனாமி கட்டமைப்பு என்று சொல்லி ஒரு கட்டமைப்பை தமிழீழ விடுதலை புலிகளுடைய தேசிய தலைவர் அவர்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களும் அந்த காலத்திலேயே ஆட்சி அமைத்திருந்த நாட்டினுடைய இலங்கை ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகை அம்மையார் கொண்ட அரசாங்கமும் வந்து ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையை வந்து செய்வதற்கு அனைத்து பேச்சுவார்த்தைகளையுமே முடித்திருந்தார்கள். உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த சுனாமியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வாறு உதவுவது, சுனாமியினால் பாதிக்கப்பட்ட மீள் கட்டுமானத்தை எவ்வாறு நாங்கள் மீள் மீள் பரிசீலனை செய்வது, அதை எவ்வாறு மீளா மீளாக புனரமைப்பது தொடர்பாக அப்போது இந்த தமிழீழ விடுதலை புலிகளும் சந்திரிகை அம்மையார் அரசாங்கமும் வந்து ஒரு முடிவெட்டப்பட்டிருந்த போது இதே ஜேவிபி கட்சியினர், இதே அனுரகுமார திசாநாயக்க குமாரதுங்க அவர்கள் இருக்கின்ற ஜேவிபி கட்சியினர் அன்றைய தினம் இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடுத்திருந்தார்கள். அதாவது ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்புடன் வந்து எந்த விதமான ஒரு உடன்படிக்கையை மேற்கொள்ள முடியாது, அவர்களுடன் வந்து எந்த விதமான சேர்ந்து வேலை செய்ய முடியாது உச்ச நீதிமன்ற வழக்கை போட்டு இந்த சுனாமி கட்டமைப்பை வந்து தடுத்திருந்தார்கள். அவர்கள் அதுக்கு முக்கியமாக வைக்கப்பட்ட ஒரு கருத்து என்னன்னு சொன்னால், அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பிடம் வந்து நாங்கள் ஒரு அரசு வந்து நிச்சயமாக வந்து நாங்கள் அதை அந்த சேர்ந்து வேலை செய்ய முடியாது என்ற ஒரு துணைப்பொருளிலே வந்து அவர்கள் வந்து அந்த வழக்கை பதிவு செய்து அதனூடாக அந்த கட்டமைப்பை இல்லாமல் போகின்ற நிலைமையை இதே ஜேவிபி கட்சி உருவாக்கி இருந்தது. அதாவது நாங்கள் சொல்ல குறிப்பாக சொல்ல போனால் ஒரு அரச இயந்திரத்துக்கு நிகரான முறையிலே அல்லது சமனான முறையிலே இன்னொரு கட்டமைப்பை உருவாக்க முடியாது என்று கேட்டார்கள். இன்று நான் கேட்கின்றேன், இந்த பிரஜாசக்தி என்பது ஏற்கனவே ஒரு அரச கட்டமைப்பான பிரதேச செயலாளர் தலைமையிலான ஒரு கிராம சேவராக இருக்கின்றபடி இருக்கின்ற ஒரு நிலைமையிலே இன்னும் ஒரு ஒரு அர ஒரு அரச கட்டமைப்புக்கு எதிரான அல்லது ஒரு முரண்போக்கான ஒரு கட்சி ஒரு கட்சி ஜேவிபி கட்சியினர் தங்களுடைய பிரஜாசக்தி என்ற ஒரு அமைப்பு அமைப்பினரை அதில் உள்ள உறுப்பினர்களை ஒரு வட்டாரத்தில் நிறை நியமிப்பதன் மூலம் இன்று அவர்கள் மீறி மீறி இருக்கின்றார்கள். ஆகவே அன்று ஜேவிபி எப்படி எங்களுக்கு எதிராக நின்றதோ இன்றும் எங்களுக்கு எதிராகவே நிற்கின்றது, அதாவது தமிழ் மக்களுக்கு எதிராகவே நிற்கின்றது. ஆகவே இந்த பிரஜாசக்தி என்பது வடகிழக்கில் எங்கேயும் வருவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது.
நான் நினைக்கின்றேன் இது தொடர்பிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளராக தற்பொழுது இருக்கக்கூடிய திரு சுமந்திரன் அவர்கள் தெளிவாக ஊடகங்களுக்கு அறிவித்திருக்கின்றார். இந்த பிரஜாசக்திகள் வந்து நாங்கள் எதிர்க்கின்றோம், பிரஜாசக்திகள் வர முடியாது, இந்த பிரஜாசக்திக்கு இந்த திட்டத்துக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடுக்க போகின்றோம் என்று அவர் கூறுகிறார். உண்மையிலே அது பாராட்டத்தக்க வேண்டும் விடயம். உண்மையிலே எந்த விதமான ஒரு தமிழ் தேசிய கட்சிகளும் அதனுடைய தலைவர்களும் கதைக்காத ஒரு விடயத்தை இன்று அந்த ஆபத்தை, எங்களுக்கு வரப்போகின்ற மிகப்பெரிய ஆபத்தை உணர்ந்து தமிழ் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் கதைத்திருக்கிறது உண்மையிலே வரவேற்க வரவேற்கத்தக்க விடயம். ஆகவே இந்த விடயத்தில் நானும், அதாவது எனது கட்சி சார்ந்த தமிழ் தேசிய கட்சியும் மாநகர சபை உறுப்பினர் வகையிலே நான் நிச்சயமாக இந்த திட்டத்தை எதிர்க்கின்றேன். இது வடகிழக்கு வர முடியாது. நான் இப்போது உங்களுக்கு கூறுகின்றேன், விரைவிலே இன்று, அதாவது நாளை அல்லது நாளை மறுதினம் இந்த பிரஜாசக்திக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கையெழுத்து போராட்டத்தை எனது வட்டாரத்திலிருந்து நான் வெற்றி பெற்று வேட்ப வெட்பெற்று வந்து மாநகர சபைக்கு வந்திருக்கின்றேன். அந்த வட்டார மக்களிடமிருந்து அந்த கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்து இதை ஒவ்வொரு பிரதேச சபைகளுக்கும் நான் செலுத்தி அந்தந்த பிரதேச சபைகளுடைய, நான் நினைக்கின்றேன் இலங்கை தமிழ் தேசிய கட்சிகள் வந்து இலங்கை தமிழரசு கட்சி முப்பத்தி நாலு சபைகளையும் அதே மாதிரி தமிழ் தேசிய பேரவை ஏழு எட்டு சபைகளையும் ஆட்சி அமைச்சிருக்கின்றன. இந்த சபைகளிலே அந்த அந்த பிரதிநிதிகள், அந்த தவிசாளர்கள், மேயர்கள் அனைவரும் இணைந்து இந்த பிரஜா அந்த உறுப்பினர் கௌரவ உறுப்பினர்கள் அவர்கள் இணைந்து இந்த பிரஜாசக்தியை வந்து எதிர்க்க வேண்டும். இதற்கான ஒரு கையெழுத்து இயக்கமாக நாங்கள் மாற வேண்டும். இந்த பிரஜாசக்தி என்பது வடகிழக்கில் இருக்கக்கூடாது, இதை அனுமதிக்க கூடாது என்பதனை நான் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்கின்றேன்.